இந்த கலைஞர் கணினி கல்வியகம் என்பது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி திங்கள் ஐந்தாம் தேதி வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இது தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற கொளத்தூர் பகுதியிலும் கூட ஒரு மிகப்பெரிய அமைப்பை நிறுவி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி போதிப்பதற்கும் கணினி கல்வியை தருவதற்கும் அது முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்குமான ஒரு சிறந்த அமைப்பை நிறுவி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக ஒரு உதாரணமாக அந்த அமைப்பை நிறுவி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைப்புக்கு பெயர் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி. இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்கின்ற அமைப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுகளில் தொடங்கி இதுவரை மிக சிறப்பாக நடத்தி ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்களுக்கு கல்வி போதித்து கணினி கல்வியை தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்றுத்தந்து அவருடைய வாழ்வாதாரத்திற்கு உத்தரவாதமாக இன்றைக்கு அந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில் அவரால் தொடங்கப்பட்டதுதான் கலைஞர் கணினி கல்வியகம். இந்த கலைஞர் கணினி கல்வியகம் தொடங்கி இந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை ஒன்பது பேட்ச் என்று சொல்லக்கூடிய பிரிவினர்கள் இங்கே பயின்று முடித்து பணிக்கு சென்றிருக்கிறார்கள். பத்தாவது பிரிவினருக்கான பயிற்சி தற்போது இந்த அமைப்பில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை இங்கே படித்து முடித்துவிட்டு சென்றவர்கள் எட்நூத்தி முப்பது பேர் படித்து முடித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். தற்போது கணினி கல்வியை பயின்று வருபவர்கள் எண்பது பேர். ஆக இந்த பத்தாவது பேட்ச் வரை ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு ஆண்டுகளில் பெரிய அளவிலான ரெண்டு ஆண்டுகள் இதில் கொரோனா பேரிடர் இருந்த சமயத்திலும் கூட இந்த நான்கு ஆண்டுகளில் இதில் பயின்று முடித்து பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி பத்து பேர். இந்த தொள்ளாயிரத்தி பத்து பேரில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் எண்பத்தி ஒரு சதவிகிதம் மாணவியர்களே பயின்று பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. மீதம் இருக்கிற பத்தொன்பது சதவிகிதம் பேர் தான் மாணவர்கள் பயின்றிருக்கிறார்கள். ஆக மாணவியர்கள் அதிக அக்கறையோடும் அவர்கள் வாழ்வில் எப்படியேனும் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு தனியாத ஆர்வத்தின் காரணமாக இன்றைக்கு இங்கே பயின்று பல நிலைகளில் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பெருமதிப்பிற்குரிய சகோதரி ரஷிமா அவர்களும் சகோதரர் வேலாயுதம் அவர்களும் கடந்த நான்கு ஆண்டுகளாக இங்கே பயிற்றுநர்களாக பணியாற்றி இந்த மாணவர்களுக்கு சிறந்த கணினி கல்வியை பயிற்றுவித்து வருகிறார்கள். இதற்கு முன்னால் Tally Guru, Tally Pro, Tally Ace என்று சொல்லக்கூடிய வகையிலான அந்த கணினி படிப்புகள் இங்கே சொல்லித்தரப்பட்டு இப்பொழுது Tally Prime, M S Office, Excel, Power PowerPoint, Word என்று எல்லா வகையிலும் கணினி கல்வியை போதிக்கிற ஒரு அமைப்பாக இன்றைக்கு இது இருந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் அடங்கிய ஒரு சிறிய நூலகமும் இருபது அந்த சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலான கணினிகளையும் பெற்று மேலே ஒரு அனைத்து வசதிகளுடனும் கூடிய ஒரு அமைப்பு மேலே நிறுவப்பட்டிருக்கிறது. இதில் பயின்று முடித்தவர்களுக்கு ஆண்டுதோறும் பட்டமளிப்பு மற்றும் பணியளிப்பு என்கின்ற வகையில் இன்றைக்கு தொடர்ச்சியாக அவர்களுக்கு பட்டமளிப்பு விழாக்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பட்டமளிப்பு விழாக்களை பொறுத்தவரை இந்து ராம் போன்றவர்கள், முன்னாள் மயில்சாமி அண்ணாதுரை போன்றவர்கள், அதேபோல் கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் நடிகர் மோகன் போன்றவர்கள், ராகவா ராகவா லாரன்ஸ் போன்றவர்கள் போன்ற பல்வேறு சிறப்புக்குரிய விருந்தினர்கள் பங்கேற்று இந்த பட்டமளிப்பு விழாக்களில் சிறப்பித்திருக்கிறார்கள். கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தின் நீதியரசரே வந்து இந்த பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பட்டங்களையும் பணியாணைகளையும் தந்திருக்கிறார். ஆக ஒரு மிக சிறப்பான அமைப்பு ஏற்கனவே ஒரு நான்கு ஆண்டுகள் நிரூபித்து காட்டியிருக்கிறது. எனவே இந்த அமைப்பின் சார்பில்தான் சைதை தொகுதியில் இருக்கிற மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் பயன்பெறுகிற வகையில் ஒரு கட்டணமில்லா ஆங்கில பேச்சு பயிற்சி வகுப்பு ஒன்றினை தொடங்க வேண்டும் என்கின்ற வகையில் இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றிய மரியாதைக்குரிய ஆனந்தம் அறக்கட்டளையின் நிறுவனர் பெருமதிப்பிற்குரிய திரு செல்வகுமார் அவர்களும் நானும் இந்த அமைப்பை இங்கே ஏற்படுத்திட வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த வகையில் இன்றைக்கு இது இங்கே இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது.